வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சே நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி வந்து Kerala lottery க்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடித்த ரிசல்ட்டு இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நமக்கு பெருசாக எதுவும் வெற்றி கிடைக்கல, இருந்தாலும் கொஞ்சம் நேற்று ஆள் போல் சிங்கிள் நம்பர் ஒம்பது கொடுத்தோம். இன்றைக்கி ஒம்போதா இறங்குது. மொதல் நாள் கொடுத்தா மக்கியா நாள் தான் ரிசல்ட் நமக்கு ஒன்று வந்து பாஸ் ஆகிட்டே வருது. என்னன்னே தெரியல, ரொம்பவும் சிரமந்தேன். வாங்க கெஸிங்கு பார்ப்போம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க் பார்க்குற வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நடைபெற வந்து Karunaya ப்ளஸ் உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங்கு பார்க்க போகிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு நூறு சதவீதம் நம்ம சேனலில் வந்து வின்னிங் இருக்கும், மிஸ் ஆகுது உங்களுக்கே தெரியும். வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாதுன்னு இருந்தாலும் போயிட்டே இருக்குது, மிஸ் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கிறது. விடுங்க, வின்னிங் ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக வின்னிங் பிடிச்சி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். இருபத்தி ஒன்பதாந்தேதி எட்டாவது மாதம் ஐநூ நடைபெற ட்ரா வந்து Karunaya ப்ளஸ் உள்ள ட்ரா தான் கிசிங்க பார்க்க போகிறோம். நடைபெறது வந்து வியாழக்கிழமை நடைபெறுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கிசிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங்க பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ப்ளஸ் ஆல் போர்டு நூறு சதவீதம் வெற்றி இருக்கும், உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து ஆல் போர்டில் பாருங்க எட்டு ஒன்றுன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பாருங்கள் ஒன்று எட்டுன்னு எடுத்துருக்குறோம். கம்பல்சரி நாளைக்கு இதுலேருந்து ஒரு நம்பர்னாச்சும் கண்டிப்பாக இறங்கணும் ஆட்டத்தில். ரிசல்ட் எப்படி வருதுன்னு நாளைக்கு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ஏ போர்டு பாருங்கள், ஆறு ஒன்றுன்னு நம்ம எடுத்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள், ஒன்று ஏழுன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு பாருங்கள், எட்டு ஏழுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். பாருங்கள், நானூற்றி எண்பத்தி ஒம்பது மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எட்நூற்றி பதினேழு மூணு அஞ்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு ஓகேங்களா?
நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி எட்டு எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்று எழுபத்தி ஏழு பதினேழு நாலு நம்பர் பிளேயருங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். ஆறே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாக்ஸில் மூணு செட்டு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாக்ஸ், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பாக்ஸ், எழுநூற்றி எழுபத்தி நாலு பாக்ஸு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து வாட்சங்களுக்கு நன்றி.